Hello friends, welcome to Samayal Drizzles.
வெயில் நேரத்துக்கு ரொம்ப நேரம் அடுப்படியில் நிற்காம டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்கிறது மாதிரி தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்கூடயும் ஒத்து போகிற மாதிரி ரெண்டு துவையல் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு முழு மாங்காவை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் சீவ வேண்டாம், வதக்க வேண்டாம், நேரடியாக அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மூணு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மாங்காய் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாங்காவுக்கு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு அரை மூடி துருவன தேங்காவை சேர்த்துக்கோங்க. நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், அட்டகாசமாக மாங்காய் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், பழைய சாதம், ராகி கூழ், கேழ்வரகு கூழ் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு vadagam அப்படி இல்லைன்னா வெங்காய வடகம்னு சொல்லுவாங்க. இது சேர்த்து தாளிக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். காரக்குழம்பு, மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, வத்த குழம்புன்னு எல்லாத்துக்கும் இதை சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த தாளிப்பு vadagam நான் லாஸ்ட் டைம் ஊர்லேருந்து வந்தபோது எடுத்துகிட்டு வந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. வாசனைக்கு எந்த குறையும் இல்லை, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குது. இதில் நம்ம தாளிக்க மட்டும் செய்யாமல் துவையலும் அரைக்கலாம், அறுசுவையும் சேர்ந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த துவையலுக்கு வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கங்க. தாளிப்பு வடகத்தை இந்த மாதிரி உதுத்துட்டு சேர்த்துக்கங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம், கருகி வந்துடும். அதனால் லேசாக இதில் இருக்கிற கடுகு வெந்தயம்லாம் அப்படி பொரிஞ்சு வரும், அது வரை வதக்கி விட்டுருங்க போதும். இது கூட அரை மூடி அளவு துருவன தேங்காவை சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கருவடகத்தில் கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, விளக்கெண்ணெய், சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள் இப்படி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பக்குவம் பண்ணுறதுனால உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அறுசுவையும் சேர்ந்து இருக்கும். உணவே மருந்துங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது கூட நம்ம டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டு வெல்லம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த துவையல் கெட்டு போகாது. எல்லாத்துக்கூடையும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple ரெசிபிக்கு subscribe Samayal Drizzles.